அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Infotech. இந்த வகுப்பில் நாம் அ ஆ அந்த குறில் நெடில கற்றுக்க போகிறோம். ஒரு ஒரு வார்த்தையும் ரெண்டு தடவை எழுத்து கூட்டி படிக்கிறேன், கேளுங்க. நான் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் அதே மாதிரி எழுத்து கூட்டி மூணு தடவை சொல்லணும். ஆரம்பிக்கலாம். க தை கதை, கா தை காதை, க தை கதை, கா தை காதை. சொல்லுங்க. அடுத்து க டை கடை, கா டை காடை, க டை கடை, கா டை காடை. சொல்லுங்க. அடுத்து க லை கலை, கா லை காலை, க லை கலை, கா லை காலை. சொல்லுங்க. அடுத்து க இம் பு கம்பு, கா இம் பு காம்பு, க இம் பு கம்பு, கா இம் பு காம்பு. சொல்லுங்க. அடுத்து க வி கவி, கா வி காவி, க வி கவி, கா வி காவி. சொல்லுங்க. அடுத்து ப இம் பு பம்பு, பா இம் பு பாம்பு, ப இம் பு பம்பு, பா இம் பு பாம்பு. சொல்லுங்க.
அடுத்து த டை தடை, தா டை தாடை. த டை தடை, தா டை தாடை. சொல்லுங்க. அடுத்து ம லை மலை, மா லை மாலை. ம லை மலை, மா லை மாலை. சொல்லுங்க. அடுத்து அ டை அடை, ஆ டை ஆடை. அ டை அடை, ஆ டை ஆடை. சொல்லுங்க. அடுத்து அ சை அசை, ஆ சை ஆசை. அ சை அசை, ஆ சை ஆசை. சொல்லுங்க. அடுத்து அ லை அலை, ஆ லை ஆலை. அ லை அலை, ஆ லை ஆலை. சொல்லுங்க. அடுத்து அ நை அணை, ஆ நை ஆணை. அ நை அணை, ஆ நை ஆணை. சொல்லுங்க.
அடுத்து அ ரு அரு, ஆ ரு ஆறு, அ ரு அரு, ஆ ரு ஆறு. சொல்லுங்க. அடுத்து ச இட்டை சட்டை, சா இட்டை சாட்டை, ச இட்டை சட்டை, சா இட்டை சாட்டை. சொல்லுங்க. அடுத்து வ டை வடை, வா டை வாடை, வ டை வடை, வா டை வாடை. சொல்லுங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு டெஸ்ட்டு. இது எல்லாத்தையும் நோட்டில் அப்படியே எழுதிக்கிங்க. எழுத்து கூட்டி படித்து ஒரு வாய்ஸ் மெசேஜும் வார்த்தைகளாக படித்து ஒரு வாய்ஸ் மெசேஜும் அனுப்பணும். நான் எப்படி படிக்கிறேன்றதை கவனிச்சுக்குங்க. க தை கதை, கா தை காதை, க டை கடை, கா டை காடை, க லை கலை, கா லை காலை, க இம் பு கம்பு, கா இம் பு காம்பு, க வி கவி, கா வி காவி, ப இம் பு பம்பு, பா இம் பு பாம்பு, த டை தடை, தா டை தாடை, ம லை மலை, மா லை மாலை, அ டை அடை, ஆ டை ஆடை, அ சை அசை, ஆ சை ஆசை, அ லை அலை, ஆ லை ஆலை, அ நை அணை, ஆ நை ஆனை, அ ரு அரு, ஆ ரு ஆறு, ச இட்டை சட்டை, சா இட்டை சாட்டை, வ டை வடை, வா டை வாடை. இப்போ வார்த்தைகளாக படிக்க முயற்சி செய்யணும். கதை காதை, கடை காடை, கலை காளை, கம்பு காம்பு, கவி காவி, பம்பு பாம்பு, தடை தாடை, மலை மாலை, அடை ஆடை, அசை ஆசை, அலை ஆலை, அணை ஆனை, அரு ஆறு, சட்டை சாட்டை, வடை வாடை. ஓகே, இந்த ஹோம்ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.